செங்கனி என்றிட செந்தலை நீதான் ஜோடி நாமே, மன்னவன் கொஞ்சிடும் பைங்கிளி நான் தான் நீயே வாவா. மின்னிடும் வானமே சொல்லுங்கள் வாழ்த்துக்கள், ஏகாந்த வேலையே எதிர்வருதே தழுவிடவா, ஏகாந்த வேலையே எதிர்வருதே தழுவிடவா. அழகோ இத்தனை அழகோ கனியே ஏக்கமும் வந்தது கண்மணி, அருகே உன்னது சுகமோ அதனால் பொங்கிடும் மன்மத நெஞ்சங்கள். நான் ஒரு நீ வேறு வேதங்களா, ஆடாத ஆடாத பொன்னூஞ்சலே, எல்லாமே உல்லாச ஊர்கோலமே, உன்னாலே முகத்தில் முத்தாடமே. காதலி காதலி வாடி கட்டிக்கவா, போக்கிரி ஆளா உன்னை எண்ணிக்கவா. நினைவில் வருவாள் தினமும் மகிழும் ஏதோ உல்லாசமே, ஏதோ உல்லாசமே.